வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் 26,300லேருந்து நிஃப்டி வந்து 22,000 வரைக்கும் போச்சு. அதாவது 4,300 பாயிண்ட் கீழே இறங்கிருந்துச்சு. அந்த நேரத்தில் எந்தெந்த ஸ்டாக்ஸு எவ்வளோ கம்மியாக வந்து ரேட்டு மாறி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இல்லை இப்போ வந்து கடைசியாக இப்போ இந்த போன வாரம் மார்ச் மொதல் வாரத்தில் நிஃப்டி 1.9% கிட்ட வந்து ஏறி இருக்குது, வெறும் 1.9%. அதில் வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து சில ஸ்டாக்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 ஸ்டாக்ஸ் நான் வந்து எடுத்து இதில் காட்ட போகிறேன். அதில் வந்து 20% மேலே 20லேருந்து 26% வந்து ஒரே வாரத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அந்த ஸ்டாக்ஸை தான் அங்கே பார்க்க போகிறோம். அந்த 6 ஸ்டாக்ஸுக்கான ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல், அப்புறம் மேலே ஏறினதுக்காக ஏதாவது காரணம் இருக்குதா, கொஞ்சம் ரிஸ்க் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதில் மொதல் இடத்துல வரக்கூடியது ஜென் டெக்னாலஜிஸ். ஜென் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிறது என்னென்னா, அது ஒரு பழமையான கம்பெனி தான். 1996லேருந்து இது பண்ணிக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கவுண்டர் ட்ரோன் சொல்யூஷன், அதாவது டிஃபென்ஸுக்கு தேவைப்படக்கூடிய ட்ரோன்ஸை வந்து எதிர்கொள்ளக்கூடிய கவுண்டர் ட்ரோன் சொல்யூஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுது. இது வந்து இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டாக்கு. இதுக்கப்புறம் நம்ம இதோட ப்ளஸ் அண்ட் மைனஸ்லாம் பார்ப்போம். இது வந்து கடன் இல்லாத ஒரு கம்பெனி. அப்புறம் கடைசி ஒரு ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தோன்னா 57% CAGR வந்து கடந்த 5 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் 28% வந்து சேல்ஸ் க்ரோத்தும் இருக்குது. ஆக மொத்தம் எல்லாமே குட்டாக தான் இருக்குது. அப்புறம் இது கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்குது. அப்புறம் ப்ராஃபிட்டில் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, இங்கே உங்களுக்கு 2021 டிசம்பர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட ப்ராஃபிட் க்ரோத் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுது 43% கோடி வந்து வந்துருக்குது. இது போக அதோட ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ப்ரொமோட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நான் 49%, அப்புறம் FII வந்து ஒரு 8.3%, அப்புறம் DIS வந்து ஒரு 9%, மிச்சது எல்லாமே வந்து நம்ம பப்ளிக், அதாவது ரீட்டைலர் வந்து நம்ம வச்சுக்கிறோம். இது வந்து டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி அப்படின்னு சொன்னேன். இது வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 20% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது இந்த ஒரே வாரத்தில், மார்ச் மொதல் வாரத்தில் மட்டும். அதே சமயத்தில் நிஃப்டி 1.9 கொடுத்துருக்குது. இது கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து யூரோப்பியன் யூனியனில் டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டீல், அதாவது $800 பில்லியன் சம்மந்தப்பட்ட ஒரு டீல் நடந்திருக்குது. அது மூலமாக இது மட்டும் கிடையாது, இது கூட சேர்ந்த நிறைய டிஃபென்ஸ் செக்டார் வந்து மேலே ஏறி இருக்குது அந்த ஸ்டாக்ஸு. இது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு, அது சொல்ல மறந்துட்டேன். இன்னொரு இது வந்து இதான் அதோட பேட்டர்ன். இது வந்து இப்படி வந்து இதாகி இது அதோட பயங்கரமாக கீழே விழுந்துருக்குது. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, 2800 கிட்டத்தட்ட 2800 அதே மாதிரி இருந்த ஸ்டாக்கோட வேல்யூ இப்போ 940, கிட்டத்தட்ட 3 மடங்கு 2 மடங்கு கீழே 2/3 கீழே இறங்கிட்டு 2/3 கீழே இறங்கிட்டு இதுலேருந்து மேலே போகுது. திருப்பி இந்த லைன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சப்போர்ட் லைனு அதை கீழே தாண்டி வந்துடுச்சு. இப்போ இது போகுது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரமும் இது மேலே போய் இந்த லைனுக்கு மேலே திருப்பி அது வந்து போக ஆரம்பிக்கும். ஏன்னா 2/3 ஒரு ஸ்டாக்ஸ் வந்து இறங்கியிருக்குது. இது ஒரு நல்ல கம்பெனி, அதனால் சொல்கிறேன். அப்புறம் பிடிஎல் இது கூட சேர்ந்த மற்ற கம்பெனியும் நம்ம வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இது ஒரு வாரத்துக்குள்ளது பார்க்குறோம். இப்போ அதே காலகட்டத்தில் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட், இதுவும் ஒரு டிஃபென்ஸ் கம்பெனி. இது வந்து கிட்டத்தட்ட 16% ஏறி இருக்குது. அப்புறம் பராஸ் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பெஷாலிட்டி இதுவும் இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா 10% ஏறி இருக்குது. இன்னொன்று GRSE, இது Garden Reach Ship Building and Engineering லிமிடெட்னு வரும். இது பார்த்தாலும் நமக்கு கிட்டத்தட்ட 10% ஏறி இருக்குது. ஒரே வாரத்தில் 10%ங்கிறது அதிகம் தான். அது ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் இது. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்தாலும் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் பார்ப்போம். ட்ரிவேணி டர்பைன் கம்பெனியோட பேர்லேயே இருக்குது ட்ரிவேணி டர்பைன். இது வந்து பவர் செக்டாரில் முக்கியமாக வந்து நிறைய தேவைப்படக்கூடிய power generating equipment and solution தயார் பண்ணக்கூடியது. டர்பைன்ஸ்லாம் அவங்களோட முதலான ஒரு தயாரிப்பில் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு பவர் ஸ்மால் கேப்பு, இது ஒரு ஸ்மால் கேப்பு. டர்பைன்ஸ் தான் வந்து 64% வந்து இவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இருக்குது. இந்தியாவில் வந்து அவங்க 51% தான் பண்ணுறாங்க. மித்த நாடுகளில் தான் 49% பண்ணுறாங்க. வெளிநாட்டில் பொதுவாக வந்து விற்பனை பண்ணக்கூடிய ஆளுங்க பொதுவாக வந்து ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒருவேளை இந்தியா லெவலில் அது வந்து நல்லா பண்ணலை அப்படின்னாலும் வெளிநாடுகளில் வந்து நல்லா பண்ணும் அப்படிங்கிறனால அது வந்து இதாகும். இதுவும் ஒரு கடன் இல்லாத ஒரு ஸ்டாக்கு. 20% வந்து CAGR கொடுத்துக்கிட்டு இருக்குது கடந்த 5 வருஷமாக தொடர்ச்சியாக. அப்புறம் ப்ராஃபிட் பார்த்தா உங்களுக்கு தெரியுது, 36லேருந்து தொடர்ச்சி ஏறி 93 வரைக்கும் வந்துருக்குது. இதோட ப்ராஃபிட் EPS வந்து கிட்டத்தட்ட 3 ரூபா கிட்ட இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கணும். FII holding பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 28%. அதுக்கப்புறம் DI வந்து ஒரு 11%, ப்ரொமோட்டர்ஸ் 55%, பப்ளிக்கோட இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதான் இந்த ஸ்டாக்கை பற்றின ஒரு இது. இதோட பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இதான் அந்த ஸ்டாக்கு, டர்பைன் ஸ்டாக். கரெக்டாக சப்போர்ட் லைன் வந்த பிறகு அதுலேருந்து ஒரு பயங்கரமான ஒரு அப்வேர்டு மூவ்மெண்ட்டில் போயிருக்குது. கிட்டத்தட்ட 26%. இது நல்லா பார்த்துக்கோங்க, இது ஒரு 26% ஒரே வாரத்தில் போயிருக்குது இந்த ஸ்டாக்ஸ். இதுவும் ரொம்ப வருஷமாகவே இருக்குது இந்த ஸ்டாக்கு. கிட்டத்தட்ட 2012 இருக்குது. தொடர்ச்சியாக மேலே ஏறினாக்களே தான் இருக்குது. போன மாதம் பார்த்தோம் அப்படின்னா 27% கீழே இறங்குச்சு. இப்போ இது மார்ச்சில் ஒரே வாரத்தில் இப்போ 26% வந்து மேலே ஏறி இருக்குது. இதுக்கு அடுத்தால நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா வென்டியூ ஹாஸ்பிட்டாலிட்டி. இந்த ஸ்டாக் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து புதுசு. ஆனால் இதோட ஆரம்பம் வந்து ரொம்ப முன்னாடி 2002லேருந்தே. அதாவது hospitality limited owner, developer, asset manager of luxury and business hotels and resort. அப்படின்னா என்னென்னா சொகுசு பங்களா, சொகுசு ஹோட்டல், அதாவது ரிசார்ட்டு, இதேமாரி விஷயங்களை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இதோட பிஇ ரேஷியோ பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்குது, 100. ஆனால் நிறைய ஸ்மால் கேப்போட இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஇ ரேஷியோ அதிகமாக தான் இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 16,000. ROE பார்த்தா அதிகமாக இருக்குது, 65. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் பிஇ ரேஷியோ அதிகமாக இருக்கிறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. இந்த கம்பெனியில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணேன். இது வந்து கடன் வந்து இந்த கம்பெனி கொஞ்சம் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கம்பெனியில் வந்து கடன் அந்த அளவுக்கு கிடையாது, இதுக்கு உண்டு. ஒன்றுனா ஒரு 400 கோடி இருக்குது. Profit before tax, profit net profit பார்த்தா 166 கோடி இருக்குது. ப்ராஃபிட் 166 தான். ஆனால் பார்த்தா கடன் ஒரு 400 கோடி வச்சுக்கிறாங்க. அப்புறம் இவங்களை பற்றி வேறு சொல்லணும்னா பிஇ ரேஷியோ பார்த்துட்டோம். ROE வந்து கிட்டத்தட்ட 550% கொடுத்துக்கிட்டு இருக்குது கடந்த 3 வருஷமாக. அப்புறம் இதுலேயும் பார்த்தா ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், 89% இருக்கும் ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ். பார்த்தா ப்ரமோட்டர்ஸ் தான் கிட்டத்தட்ட 90% வச்சுக்கிறானோ, மிச்சம் FIDI public கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் இதோட பேட்டர்ன் பார்ப்போம். வென்டியூ ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த ஸ்டாக்கு வந்து பற்றி என்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, பொதுவாக வந்து நிறைய மிட் கேப் வந்து நிறைய ஸ்மால் கேப் வந்து ஓப்பன் பண்ணி திருப்பி அதோட அதிகமான விலையில விற்று ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அதேமாரி இது ஐபிஓவில் வந்துச்சு. ஐபிஓவில் வந்ததுல 12% அதிகமாக தான் ட்ரேட் ஆச்சு. திருப்பி வாங்கினது ஒரு 2 நாள் 3 நாள் மேலே போச்சு. திருப்பி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி வாங்கினாங்க. திருப்பி பார்த்தோன்னா மார்க்கெட்டு கீழே விழ ஆரம்பிச்சிச்சு. இப்போ திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கையும் வந்து நான் வந்து அந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கை நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் இது உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்காக காமிக்கிறேன். இதுவும் அதிகமாக ஏறின ஸ்டாக்கு. இது எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 27%, அதாவது 26.5%. இந்த ஸ்டாக் ஓப்பன் பண்ணியே ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகுது போல இருக்குது. அதனால் எந்த ஸ்டாக்கிட்டையும் போகாதீங்க.
அடுத்தது அலிவிலஸ். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபண்டமெண்டல் பார்ப்போம். அலிவிலஸ் லைஃப் சயின்ஸ். இப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கிளென்மார்க் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிளென்மார்க் லைஃப் சயின்ஸு அதோட சப்சிடரி கம்பெனி தான் வந்து இது. சப்சிடரிங்கிறது ஒரு கிளை கம்பெனி. இவங்களும் மருந்து கம்பெனி தான். இவங்களோட வேலை என்னென்னா மருந்து தயாரிப்பாங்க. ஏபிஐன்னு சொல்லக்கூடிய அந்த மாலிகுலர் ஃபார்மா ஆக்டிவ் ஃபார்மாசூட்டிக்கல் இன்கிரீடியன் வந்து அவங்க உருவாக்குறாங்க. இதோட பி ரேஷியோ 30, ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் ஓரளவு 30ங்கிறது பரவாயில்ல. மற்ற எல்லாம் 100லாம் பார்த்தோம் நம்ம இதே மாதிரி நிறையவும் இருக்குது. ஆர்ஓஇ பார்த்தா 21% இருக்குது. இதோட மார்க்கெட் கேபிட்டல் 13,000. இதில் இந்த கம்பெனிக்கும் கடன் கிடையாது. 3 வருஷமாக, கடந்த 3 வருஷமாக 24% வந்து ஆர்ஓஇ கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் கொஞ்சம் டிவிடெண்ட் வந்து நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த ஸ்டாக்லையும் பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க. நான் கீழே வரும்போது காட்டுறேன். ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 104, அது கொஞ்சம் அப்படியே அதே லெவலில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது 133. ஆனால் நீங்கள் profit earnings per share பார்த்தோம் அப்படின்னா அது தொடர்ச்சியாக ஏறிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 11% 11 ரூபா வந்து இப்போ இருக்குது. இப்போ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்கும். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 75%. இதுவும் ரொம்ப ரொம்ப அதிகம். 75% முக்கால்வாசி அவங்க தான் வச்சுக்கிறாங்க ப்ரொமோட்டர்ஸு. அப்புறம் ஒரு 6% எஃப்ஐஐயும் டிஐஎஸ் ஒரு 5%, அப்புறம் பப்ளிக் ஒரு 13% இப்படின்ட்டு இருக்குது. எஃப்ஐ ப்ரொமோட்டர்ஸ் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இதோட சார்ட்டை பார்க்கலாம். லைஃப் சயின்ஸ் இப்போ இதோட சார்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுவும் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கம்பெனி, பல வருஷங்களாக இருக்குது. பல வருஷம்னா என்ன ஒரு 4-5 வருஷமாக இருக்குது. இதோட ட்ரெண்டில் சப்போர்ட் லைனை பார்த்தோன்னா அதை தாண்டி கீழே விழுந்துருச்சு. ஒரு 13% போன வாரம் விழுந்துருக்குது. அங்கேருந்து திருப்பி உயிர் பெற்று வந்திருக்குது. 22% மேலே ஏறி இந்த லைனுக்கு மேலே கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த லைனுக்கு மேலே ஏன் கொண்டு வராங்கன்னா, இதுக்கு மேலே லைனுக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்கன்னா திருப்பி நம்ம ஆளுக நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இது வந்து இப்படி மேலே போகும் அப்படிங்கிறது. இதை நம்ம வால்யூமை பொறுத்து தான் வந்து டிசைட் பண்ண முடியும். இது வந்து இந்த ஸ்டாக்கை வாங்குவாங்களா மாட்டாங்களான்ட்டு. இப்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த போன வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் வந்து அந்தளவுக்கு இல்லை. பார்த்தா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள் வால்யூம் எவ்வளோ காட்டுது அப்படின்ட்டு. மீன் அதாவது ஆவரேஜாகவே வால்யூம் வந்து 6,46,000 இருக்குது. ஆனால் வால்யூம் வந்து போன வாரம் நடந்த வால்யூம் 6,32,000 தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வால்யூம் ஹை வால்யூமில் இல்லை, ஆனால் ஸ்டாக் மட்டும் பெருசாக போயிருக்குது. இவங்க வந்து புஷ் பண்ணி மேலே தள்ளின மாதிரி இருக்குது அந்த லைனுக்கு மேலே. அப்போ தான் அதுக்கப்புறம் உள்ளவங்க வாங்குவாங்க அப்படிங்காக எல்லாம் மேனிப்புலேட் பண்ண மாதிரி தான் இருக்குது. இதுக்கு அடுத்தால நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக்ஸு இது மொத்தமாக ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஏறிக்கும் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரே வாரத்தில் 22% ஏறிக்குது. இதுக்கு அடுத்தால உள்ள ஸ்டாக்கு ஜோதிக் சிஎன்சி ஆட்டோமேஷன். இந்த கம்பெனி என்ன எதுக்கு பிரபலம் அப்படின்னா 5 ஆக்சிஸ் சிஎன்சி மிஷின்ஸ். சிஎன்சி மிஷின்னா மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிஎன்சிங்கிறது ஒரு கம்ப்யூட்டரைஸ்ட் நியூமரிக்கல் ஒரு மிஷினு. அதாவது லேத்து மிஷினை வந்து தான் இது பண்ணி இப்போ கம்ப்யூட்டர் வந்து எல்லாமே பண்ணுவோம். அதில் வந்து பல ஆக்சிஸ் உண்டு. இதை வந்து 5 ஆக்சிஸ் வந்து மிஷின் தயாரிக்கக்கூடியதில் இவங்க கொஞ்சம் பெரிய இது. டோட்டலாக வந்து நம்ம மார்க்கெட்டில் இந்தியாவில் மட்டுமே 10% மார்க்கெட்டை இவங்க வந்து இவங்க கைக்குள்ள வச்சுக்கிறாங்க. வெளிநாடுகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கம்பெனி நிறைய இதுக்கு வந்து அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. டோட்டல் இது நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி எல்லாமே பார்த்தோன்னா அவங்கவுங்க இடத்துல வந்து தலை சிறந்து தான் இருக்கிறாங்க அவங்கவுங்க ஃபீல்டில். அதனால தான் அவங்க ஸ்டாக்ஸும் மேலே போய்கிட்டு இருக்குது. 45% வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு வந்து தான் சப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் ஏற்கனவே நிறைய ஆர்டர்ஸ்லாம் வந்து இருக்குது. அப்புறம் அவங்களோட கிளைண்ட்லாம் பார்த்தா கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்க தான். எல்லா கார் கம்பெனிக்காரங்களுக்கும் இவங்க வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி தான். நம்ம காமிச்ச நிறைய கம்பெனி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நான் வடநாட்டில் தான் இருக்குது. அதாவது வட இந்தியாவில் தான் இருக்குது. நம்ம தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வடக்கன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கே தான் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கம்பீட் பண்ணுற அளவுக்கு நம்ம இன்னும் முன்னேறணும். ஜோதிக் ஆட்டோமேஷன், சாரி சிஎன்சி ஆட்டோமேஷன் தான் இருக்குது. ஜோதிக் சிஎன்சி ஆட்டோமேஷன். இப்போ இந்த ஸ்டாக் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பேட்டர்னே இல்லை. ஒரு ஆரம்பிச்சே கொஞ்ச நாள் தான் ஆகுது. 2024 அதுலேருந்து வந்து ஹைப் ஆகி மேலே போயிட்டு இருக்குது. திருப்பி அதோட உச்ச ப்ரைஸான 1500லேருந்து கிட்டத்தட்ட 750 வந்து இதாகிருக்குது. அதாவது பாதிக்கு பாதி வந்து கீழே விழுந்துருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி உயிர் பெற்று வந்திருக்குது. 21% இதுவும் ஏறி இருக்குது. நான் காமிச்ச ஸ்டாக்ஸ் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து 20%க்கு அதிகமாக இருந்துச்சு. குறைஞ்சது 20லேருந்து 26 இருக்கும். இது வந்து 21%. இதை பற்றி நம்ம மிச்சம் எல்லாம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இவங்களோட ஓகே, இது நம்ம கீழெல்லாம் பார்க்கல அப்படி தானே. இது ஒரு கடன் இல்லாத கம்பெனி. இது ஒரு இங்கே ஒரு விஷயத்தை பார்க்கணும். 199 CAGR over the 5 இப்போ லாஸ்ட்டு 5 வருஷமாக கொடுத்துருக்குது ப்ராஃபிட் க்ரோத். இப்போ ப்ராஃபிட் இதில் பார்த்தோம் அப்படின்னா 18 -50 அப்படியே ஒரு நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் ஆகி 151 300 307 கோடி அப்படிங்கிறது ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்குது, நெட் ப்ராஃபிட்டு. இவங்களோட எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தாலும் இந்த ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தாலும் அவங்க அதிகமாக இருக்கும், 63%. அப்புறம் எஃப்ஐஐ ஒரு 6, அப்புறம் டிஐஎஸ் ஒரு 12, அப்புறம் பப்ளிக்கிட்ட ஒரு 20 இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் அதிகமாக தான் இருக்கிறாங்க. இதுலேயும் நம்ம கிராஃப் பார்த்துட்டோம். இப்போ கடைசியாக உள்ள ஸ்டாக்கு பிடிசி இண்டஸ்ட்ரி.
இதுதான் கடைசியாக ஆறாவது ஸ்டாக்கு, 20% மேலே அதிகம் உள்ளது. நான் காமிச்ச எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் கேப் தான், இதுவும் ஸ்மால் கேப் தான். இவங்க என்ன தயார் பண்ணுறாங்க அப்படின்னா metal component for critical and super critical application for industries like defence, oil and gas, liquefied natural gas அப்படின்னு சொல்லி இது இருக்குது. அதாவது சூப்பர் கிரிட்டிக்கல் அப்ளிகேஷன் அதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் 18,000 தான் தாண்டி இருக்குது. பி ரேஷியோ இருக்கையிலே இதுதான் அதிகம், 357. நான் காமிச்ச 6 ஸ்டாக்கில் இதுதான் இருக்கையிலே ரொம்ப அதிகம், 357. அதுக்கப்புறம் ROE 8.989%. இவங்களோட இதுன்னு பார்த்தா இவங்களும் வந்து கடன் அந்தளவுக்கு கிடையாது, டெப் ஃப்ரீன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நெகட்டிவ்ஸ் நிறைய பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த டிவிடெண்ட் கொடுக்குறது இல்லை அது இதுன்னு. ஸ்மால் கேப் பொதுவாகவே நிறைய பேருக்கு டிவிடெண்ட் கொடுக்குறது இல்லை. ப்ரொமோட்டர்ஸோட ஹோல்டிங் வந்து கடைசி 3 வருஷத்தில் 8% குறைஞ்சிருக்குது. அப்படின்னா என்ன, ப்ரொமோட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழண்டுட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 1 2ன்னு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இப்போ பார்த்தா ஒரு 14 கோடி இருக்குது. இதோட இபிஎஸ் வேல்யூ பார்த்தா ஒரு 9.5 இருக்குது. இதுவும் கூடிக்கிட்டே தான் போகுது. ஆனால் அது வேல்யூ வந்து கம்மி. ஏன்னா ப்ராஃபிட் பார்க்குறத விட இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்மால் கேப்பில் எனக்கு தெரிஞ்சு இதேமாதிரி பெரிய 12,273 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தான் இருக்கும். எங்களோட மற்ற விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் பார்க்கணும். இது வந்து 60%. இதுலேயும் பாருங்கள். இன்னொரு இதில் எஃப்ஐடிஐ ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, பப்ளிக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுவும் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறாங்க, பப்ளிக் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படின்னா கம்பெனி வந்து எப்படி போகும் அப்படின்னு தெரியாது நமக்கு. நல்ல விதமாக போனால் ப்ரொமோட்டர்ஸ் அதிகமாக வச்சுருப்பாங்க. இவங்களோட ஜாகிரபிக்கல் ஸ்ப்ளிட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட வெளிநாடுகளுக்கு தான் அதிகம். 16% தான் இந்தியா, மிச்சம் எல்லாமே பார்த்தோம்னா வெளிநாடுகளுக்கு தான் பண்ணுறாங்க. அதனாலையும் இது வந்து மேலே போகிறதுக்கான காரணம் இருக்கும். அதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ரோயல்ஸ் ராயல்ஸு, சைமன்ஸு, இதுமாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனியும் பாருங்கள், company has 3 manufacturing வந்து UP, Gujarat, 2 foundry, CNC shop எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவில் தான் நமக்கு வந்து அதிகமான இதேமாரி கம்பெனிஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து நம்ம சைடு இன்னும் வந்து முன்னேறணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதோட சார்ட்டையும் பார்த்துடலாம். பிடிசி இண்டஸ்ட்ரீஸ் நம்ம இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பேட்டர்னில் தான், ஒரு லைனில் தான் போயிட்டு இருக்குது. ஆரம்பிச்சது ரொம்ப 2023. நிறைய கம்பெனி பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து ஐபிஓ நிறைய போட்டுக்கிறாங்க. இது என்னத்தை குறிக்க அப்படின்னா புல் மார்க்கெட்டுக்கு முன்னாடி இல்லை புல் மார்க்கெட்டில் தான் நிறைய ஐபிஓ வந்து உருவாக்குவாங்க, போடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் ஒரு ஹைப் இருக்கும், வாங்குறதுக்கான ஹைப்பு. அப்போ மார்க்கெட்டில் போடும்போது நல்ல அமௌண்ட் ஏறும். அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா இங்கே 3000 ரூபாய்க்கு வாங்கி 17,000 18,000 வரைக்கும் போயிருக்கு. யோசித்து பாருங்கள், 3000 எங்கே இருக்குது, 18,000 எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 18% எப்படி ஹைப் ஏற்றி ஹைப் ஏற்றி மேலே கொண்டு போய்க்கிறாங்க. திருப்பி இந்த லைனுக்கு கீழே போனது இப்போவும் பார்த்தோன்னா அந்த லைனுக்கு மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக 20% இது பண்ணிக்கிறாங்க. இதோட வால்யூமும் பாருங்கள், ஆவரேஜே பார்த்தோம் இங்கே இந்த இடத்துல பாருங்கள் வால்யூம் போட்டிருக்கும். ஆவரேஜ் பார்த்தாலுமே 98%, 98,000 ரூபா, 98,000 ஸ்டாக்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. அதில் 68,000 இதுதான் வந்து அன்னைக்கு ட்ரேட் ஆயிருக்கு போன வாரம். ஆனால் நம்ம ப்ரைஸ் மட்டும் ஏறி இருக்குது, வால்யூம் ஏறலை. இந்த ஸ்டாக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து மேனிப்புலேட் பண்ணி அந்த கோட்டுக்கு மேலே கொண்டு வந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி மேலே கொண்டு வந்துடலாம் நிஃப்டியோட அப்படின்னு சொல்லி ஒரு இது. ஏன்னா கோட்டுக்கு மேலே இருக்கும்போது நிறைய பேர் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வாங்குவாங்க. கோட்டு கீழே இருந்துச்சுன்னா பயப்படுவாங்க, வாங்க மாட்டாங்க. கோட்டுக்கு மேலேங்கிறப்போ நிறைய பேர் வாங்க முன் வருவாங்க. அதுக்காக தான் இப்படி லைனுக்கு மேலே கொண்டு வராங்க. இது வரைக்கும் பார்த்த ஸ்டாக் எல்லாமே பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாக்ஸு இல்லை உங்களோட ஃபீட்பேக் வந்து போடுங்க. 6 ஸ்டாக்ஸ் போட்டிருக்கேன். 6 ஸ்டாக்கும் 20%க்கு மேலே ஏறிந்துச்சு. ஒரே வாரத்தில் 10,000க்கு மேலே உள்ள மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஸ்டாக்ஸ் இது எல்லாமே.